கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் சங்கீதம் 37:8, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. சில நேரங்களில் சிலருடைய வார்த்தைகளும் சுபாவங்களும் தரமற்ற செயல்களும் மிகுந்த கோபத்தை வரவழைக்கத்தக்கவை. கோபத்தை கட்டுப்படுத்துவது சுய கௌரவத்தை இழப்பது போல இருக்கும். செய்து முடிக்க வேண்டிய பொறுப்புகளை முடிக்க முடியாமல் மனம் செயலற்று இருக்கும். இதனுடைய விளைவாக மிகுந்த நேரங்கள் நஷ்டமாகும். சாத்தான் நம்முடைய நேரங்களை இழக்கும் விதமாக பிறரை கோபத்தின் கருவிகளாக பயன்படுத்துவான். சில நேரம் நமக்கு நெருங்கியவர்களை கூட சாத்தான் கோபத்தின் அம்புகளாக பயன்படுத்தி விடுவான். கோபத்தை அடக்காமல் அதன் வழியே விட்டுவிட்டால் எவ்வளவு நேரங்களை தேவையின்றி இழக்க நேரிடும் என்ற எச்சரிக்கை உணர்வும் விழிப்புணர்வும் தேவை. கர்த்தர் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கடமையாற்றும் கரிசனையையும் தருவார். ஆனால் பிறருடைய கோபமூட்டும் செயல் மூலம் சாத்தான் அவற்றை நாசமாக்கி விடாதபடி எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். முதலாவதாக, எளிதாக நாம் கோபமடையாதபடி தேவ உறவின் மூலம் தேவ சமாதானத்தால் மனதை ஆளுகை செய்ய வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக கோபம் ஏற்படுத்தும் பின்விளைவுகளை குறித்து எச்சரிக்கை உணர்வு வேண்டும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.